கிறிஸ்துவ பைபிளோட கடைசி புத்தகம் திருவெளிப்பாடு. அதுல எக்கச்சக்க மர்மங்களும் தீர்க்க தரிசனங்களும் இருக்கு இல்லையா? அதுல ரொம்பவே குழப்பமான ஆழமான ஒரு மர்மத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது அந்த 7 இடிமுழக்கங்கள் சொன்ன ரகசிய செய்தி. வாங்க, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு தெய்வீகமான செய்தி கேக்குது. ஆனா அதை கேட்ட அப்போஸ்தலன் யோவானுக்கு ஒரு கட்டளை வருது, இதை எழுதாத அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு செய்தி கிடைக்குது, ஆனா அதை பதிவு செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இதுதான் பல நூற்றாண்டுகளா இறையியலாளர்களை குழப்பிட்டு இருக்கிற ஒரு பெரிய மர்மம். இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. அந்த இடிமுழக்கங்கள் அப்படி என்னதான் சொல்லி இருக்கும்? அதை விட முக்கியமா அது ஏன் ஒரு ரகசியமாவே இருக்கணும்? சரி, இந்த மர்மத்தை அழுக்கணும்னா நாம முதல்ல ஒரு கேள்வி கேட்கணும். இந்த செய்தி யாருக்காக சொல்லப்பட்டுச்சு? இந்த பகுப்பாய்வோட ஆதாரத்தின்படி பார்த்தா இந்த செய்தி எல்லாருக்குமானதே இல்ல. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன உள்வட்டத்துக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தி. இங்கதான் ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த இடிமுழக்கங்களை கேட்டாரே அந்த யோவானுக்கு இயேசுவே ஒரு பட்டப்பேர் வச்சிருந்தார். அது என்ன தெரியுமா? இடியின் மகன். இது சும்மா தற்செயலா நடந்ததா, இல்ல இதுக்குள்ள ஒரு பெரிய துப்பு ஒளிஞ்சிருக்கா? இந்த இடியின் மகன்ங்கிற பேரு ஒரு பெரிய புதிரை திறக்கிறதுக்கான சாவியா இருக்கலாம். இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, திருவெளிப்பாடு புத்தகத்துல வர்ற சில முக்கியமான குழுக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் தனித்தனி ஆளுங்க இல்லையா, அவங்க ஒரே தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவோட வெவ்வேறு அடையாளங்கள் தான். இப்ப நீங்க இந்த அட்டவணையில பாக்குறீங்க இல்லையா, யோவான், அப்புறம் அந்த 2 சாட்சிகள், அடுத்து அந்த 1,44,000 பேர், இவங்க எல்லாரையுமே ஒரே குழுவா தான் இந்த ஆதாரம் பாக்குது. சுருக்கமா சொல்லணும்னா இவங்க வேற வேற ஆட்கள் இல்ல, அந்த முத்திரையிடப்பட்ட செய்தியை புரிஞ்சுக்க போற ஒரே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுவோட வெவ்வேறு வடிவங்கள் தான் இவங்க. அப்போ ஒரு கேள்வி வருது, அந்த செய்தி எழுதலன்னா அது தொலைஞ்சு போச்சா? இல்ல, அதுக்கான துப்பு நம்ம கண்ணு முன்னாடியே இருக்குன்னு தான் இந்த ஆதாரம் சொல்லுது. இந்த ஒப்பீடு தான் இந்த விளக்கத்தோட மையப்புள்ளி. நல்லா கவனிங்க. ஒரு பக்கம் 7 இடிமுழக்கத்தோட செய்தி முத்திரையிடப்பட்டிருக்கு, எழுதாதேன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இந்த சின்ன புத்தகம் திறந்திருக்கு, இத சாப்பிடு, அதாவது உள்வாங்கன்னு கட்டளை வருது. இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த ரகசியம் தொலைஞ்சு போகல, அது வேறொரு வடிவத்துல உள்வாங்கிக்க வேண்டிய ஒரு செய்தியா கொடுக்கப்பட்டிருக்கு. இத நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு சீல் வச்ச கடிதம் இருக்கு, அதை யாருமே பிரிக்க முடியாது. ஆனா இன்னொரு கடிதம் திறந்தே இருக்கு, ஆனா அதுல இருக்கிறது ஒரு கோட் லாங்குவேஜ் மாதிரி. அந்த கோடு தெரிஞ்ச ஒரு சின்ன குழுவுக்கு மட்டும்தான் அது புரியும். அந்த மாதிரி தான் இதுவும். சரி, யோவான் அந்த புத்தகத்தை சாப்பிடுறார், அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஆதாரத்தை வச்சு பார்த்தா இது சும்மா ஒரு அடையாளத்துக்காக செஞ்ச செயல் இல்ல, இது ஒரு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை பணியோட ஆரம்பம். இதே மாதிரி ஒரு சம்பவம் பழைய ஏற்பாட்டிலையும் நடந்திருக்கு. தீர்க்கதரிசி எசேக்கியேல் ஒரு சுருளை சாப்பிடுவார். யோவான் சாப்பிட்ட அந்த சின்ன புத்தகம் மாதிரியே அந்த சுருள்லையும் புலம்பல், துக்கம், ஐயோன்னு கடுமையான எச்சரிக்கைகள் தான் இருந்துச்சு.
அப்படி உள்வாங்கப்பட்ட அந்த செய்திக்கு பேரு தான் நித்திய சுவிசேஷம். அதாவது மிருகத்தோட ஆட்சி காலத்துல அந்த மிருகத்தை வணங்காதீங்கன்னு மக்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு இறுதி எச்சரிக்கை. இது ஒரு நியாய தீர்ப்பு பற்றிய அவசர தீர்க்க தரிசனம். கடைசி வரைக்கும் உறுதியா நிக்க சொல்ற ஒரு அழைப்பு. அப்போ இதோட முக்கியத்துவம் என்ன? அந்த புத்தகத்தை சாப்பிடுறது மூலமா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு அந்த கடைசி காலத்துல அவங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பணிக்கு தங்களை தயார்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான பலத்தை அது கொடுக்குது. இப்போ நாம கிளைமேக்ஸுக்கு வரோம். இவ்ளோ நாள் ரகசியமா இருந்த இந்த செய்தி கடைசியா உலகத்தையும் மாத்தக்கூடிய ஒரு சக்தியோட வெளிப்படுது. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. அந்த இடிமுழக்கத்தோட சத்தம் இப்போ ஒரு புதிய பாடலா மாறுது. இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி அந்த பாடலை 1,44,000 பேரை தவிர வேற யாராலையும் கத்துக்கவே முடியாதாம்.
இந்த ஆதாரத்தோட பார்வையில இது வெறும் பாட்டு இல்ல, இதுதான் அவங்களோட ஆயுதம். அவங்க இந்த பாடலை, அதாவது அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லும்போது எதிரிகளோட படைகள் எல்லாம் செதறி போகுதாம்.
அப்போ இந்த முழு நிகழ்வோட வரிசைய நாம எப்படி சுருக்கமா பார்க்கலாம்? ஸ்டெப் 1, அந்த 1,44,000 பேர் சின்ன புத்தகத்தை உள்வாங்குறாங்க. ஸ்டெப் 2, அவங்க அந்த செய்திய ஒரு புதிய பாடலா தீர்க்க தரிசனமா சொல்றாங்க. அதோட விளைவுதான் ஸ்டெப் 3, எதிரி படைகள் சிதறுது. கடைசியா ஸ்டெப் 4ல முதல் உயிர்த்தெழுதல், அதாவது அந்த பெரிய அறுவடை ஆரம்பமாகுது. பாத்தீங்களா எப்படி ஒரு மறைக்கப்பட்ட செய்தி உலகத்தையே மாத்துற ஒரு நிகழ்வுக்கு காரணமா அமையுதுன்னு?
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வியில கொண்டு வந்து நிறுத்துது. இந்த செய்தி ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் புரியும்னா, அப்போ இன்னைக்கு நமக்கு இதனால என்ன பயன்? இதுக்கு பல பதில்கள் இருக்கலாம். ஆனா இந்த விளக்கத்தின்படி பார்த்தா சில முக்கியமான செய்திகள் எல்லாருக்கும் வெளிப்படையா சொல்லப்படுறதில்ல. அது சரியான நேரத்துல சரியான ஆட்கள் மூலமா உள்வாங்கப்பட்டு அப்புறம்தான் வெளிப்படுத்தப்படுது. ஒருவேளை வெளிப்படுத்துதல்னா என்னங்கிறத பத்தியே நாம ஆழமா யோசிக்கணும் போல.